அமைதி காத்து ஒருவர் ஒருவராக அங்க நிர்வாகஸ்தர் இருக்காங்க, ஒருவர் ஒருத்தரா அனுப்புவாங்க. யாரும் அவசரம் காட்டாதீங்க. இங்க வழியில எதிரில் யாரும் எங்க நிக்காதீங்க. அம்மா, சொன்னா கேட்க மாட்டீங்க. இங்க நிக்க கூடாதுமா. இப்படிதான் போவாங்க. அவங்களுக்கு தான் தீ மிதிக்கிறவங்களுக்கு முன்னுரிமை. இங்க வாங்க, வீடியோ எடுக்கிற புள்ள. அப்படி போ, அப்படி போங்க. வழியில யாரும் நிக்க கூடாது. அப்படிதான் வருவாங்க, வேகத்துல அப்படிதான் வருவாங்க. யார் மேல இடிப்பாங்கன்னே தெரியாது. வாங்க வழியில நிக்காதீங்க. தீ மிதிக்கிறவங்களுக்கு வழி விட்டு நில்லுங்க, இடையூறு பண்ணாதீங்க. தீ மிதி திடல்ல எக்காரது கூட கற்பூர பாக்கெட்டு, இந்த பாக்கெட் ஐட்டம்ஸ் எதுவுமே போடாதீங்க. கேட்டு பௌர்ணமி நிகழ்வு மிக அருமையான நேரத்துல இந்த தீமிதி திருவிழா மிக சிறப்பான முறையில இங்கே நடைபெற்று வருகிறது. அங்க தீ மிதிக்கிற இடத்துல ஆலய நிர்வாகஸ்தரை கொஞ்சம் ஒருத்தர் ஒருத்தரா கரெக்டா ஓரங்க ஒருத்தர் ஒருத்தரா அனுப்புங்க. தீ மிதிக்கிற பக்தர்கள் அவசரம் காட்டாதீங்க. குழந்தைகள் பெண்கள்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. கோவிலுக்குள்ள யாரும் வரக்கூடாது. சாமி பார்க்கறதுக்கோ இப்போதைக்கே அனுமதி இல்லை. ஐயா வீடியோ போட்டோ எடுக்கிறவங்க யாரா இருந்தாலும் வேப்ப மரம் பக்கம் தான். முத்தையா 1 by 1 அனுப்புங்கப்பா. அங்க தீ மிதிக்கிறவங்க கரெக்டா நிக்க வைங்க. தீமிதி திடல் இருக்கிற கட்டை மேல சாயாதீங்க. கட்டை சாங் கிடையாது யுவராஜ, சாங்கு கிடையாதுப்பா. உன் பின்னாடி இந்த தள்ளாங்கன்னா உடச்சி விழுந்துருவ நெருப்புல. நீ இங்க நிக்க கூடாதுப்பா. இப்ப நான் இங்க வந்துருங்க, இங்க நில்லுங்க, சொன்னா கேளுங்க. அம்மா இங்க வந்துருங்க, போங்க. வர வழி இது, வர வழி இது. நீங்க வாங்கம்மா, இங்க வந்துருங்க. உங்களை பார்த்தா வராங்க. இப்படி வந்துருங்க, வந்துருங்க. எல்லாமே இடது பக்கம், இடது பக்கம் போயிடுங்க. வலது பக்கம் யாரும் வராதீங்க. தீ மிதிக்கிறவங்களுக்கு வழி விட்டு நில்லுங்க. அட்வொகேட் போட்டோஸ் எல்லாம் எடுங்கப்பா, போட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுங்க. அட்வொகேட் நோ வீராசமேனா பேரிகேட் போடுங்க, பேரிகேட் போடுங்க. கை கொத்து நில்லுங்க. மாறிப்பா, கை கொத்து நில்லுங்க. யாரையும் மக்கள் இந்த சைடு அனுமதிக்காதீங்க. அந்த தீமிதி இருக்கிற கட்டையில யாரும் சாயாதீங்க. 5 பேர் சாஞ்சீங்கன்னா உடச்சிக்கோ.
அது வெளிச்சம் கம்மியா தர மாதிரி இருக்குது.
ஆமா, இது வந்து இது பண்ணுங்க, அப்பதான் ஆன் ஆகும்.
ஆன் ஆயிடுச்சு, ஆன் போய்க்குது.
ஒருத்தர் ஒருத்தர் தான் தீ மிதிக்க போறாங்க. அதனால எல்லாருமே நின்று பார்க்கலாம்.
இவ்வளோ பேர் மச்சான் நல்லா இருக்கான், நான் தான் மதிக்கிறான். மழையே சுத்தமாக நனைஞ்சா கூட எங்கெல்லாம் மெதிக்க முடியாது. ஓஹோ, அதான் கரகமே காணும்.
ஸ்ரீ மதுரை வீரனுக்கு, ஸ்ரீ மதுரை வீரனுக்கு, ஸ்ரீ வனகாளி அம்மனுக்கு, ஸ்ரீ வனகாளி அம்மனுக்கு, ஸ்ரீ வனமாரி அம்மனுக்கு, ஸ்ரீ வனமாரி அம்மனுக்கு, காவல் தெய்வம் மதுரை வீரனுக்கு, குலதெய்வம் வனமாரி அம்மனுக்கு, குலதெய்வம் வனகாளி அம்மனுக்கு, ஸ்ரீ மதுரை வீரனுக்கு. ஓரமா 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 வாங்கம்மா. அம்மா ஓரம், அரோகரா அரோகரா. ஓர ஓர ஓரம் போமா. அம்மா சொன்னா கேளுங்க. ஏம்மா இங்க நிக்கிறவங்க தயவு செஞ்சு ஓரம் போங்கம்மா. அரோகரா. அம்மா போங்க, அப்படி ஓரமா ஓரம் போங்கம்மா. சொன்னா கேளுங்கம்மா, ஓரம் போங்கம்மா. சொன்னா கேட்க மாட்டீங்களா? போங்கம்மா, போயிடல. ஏம்மா போக மாட்டேன். ஒண்ணு எல்லாம் வேகம் அப்படி தான் தெரியும். எல்லாம் கோயில் பிரகாரத்துல இருந்து இறங்குங்க, தயவு செஞ்சு இறங்குங்க.
மதுரை ஒன்றும் பண்ண முடியாது.
பேரிகேட் போடுப்பா, மாறிப்பா மாறி போய் அப்படி பேரிகேட் போட்டு இப்படி அனுப்புங்க, நேரம் அனுப்புங்க. கோயில் சுத்தி போட்டோம்.
கை போடு, கை போடு அப்படி.
ஸ்ரீ மதுரை வீரனுக்கு, ஸ்ரீ மதுரை வீரனுக்கு, காவல் தெய்வம் ஸ்ரீ மதுரை வீரனுக்கு, ஸ்ரீ வனமாரி அம்மனுக்கு, ஸ்ரீ வனமாரி அம்மனுக்கு, ஸ்ரீ வனகாளி அம்மனுக்கு, ஸ்ரீ வனகாளி அம்மனுக்கு, காவல் தெய்வம் ஸ்ரீ மதுரை வீரனுக்கு, காவல் தெய்வம் ஸ்ரீ வனமாரி அம்மனுக்கு, குலசாமி ஸ்ரீ வனதெய்வத்துக்கு. ரோகரா. அம்மா ஓரம் கட்டி நில்லுங்கம்மா. அரோகரா கோஷத்தை எழுப்புங்க. அதுதான் ஸ்ரீ வனமாரி அம்மனுக்கு, ஸ்ரீ வனமாரி அம்மனுக்கு, ஸ்ரீ வனகாளி அம்மனுக்கு, ஸ்ரீ வனகாளி அம்மனுக்கு, ஸ்ரீ மதுரை வீரனுக்கு, பெரியாண்டவருக்கு. சத்தமா சொல்லுங்கம்மா. பெரியாண்டவருக்கு, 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 ஸ்ரீ மதுரை வீரனுக்கு, ஸ்ரீ மதுரை வீரனுக்கு, பெரியாண்ட தெய்வத்துக்கு, அரகர பரமசிவனுக்கு, அரகர பரமசிவனுக்கு, ஸ்ரீ பெரியாண்டவனுக்கு, ஸ்ரீ பெரியாண்டவனுக்கு அரோகரா.
பக்தர்கள் பொறுமையாக தீ மிதிக்கும்படி அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் வழியில் யாரும் நிக்காதீங்க, வழியில் நிக்காதீங்க, வழியில் நிக்காதீங்க. அப்படியே எந்த பக்கம் போகணுமோ அனுப்பி விடுங்க, எந்த பக்கம் போகணுமோ அனுப்பி விடுங்க. அப்படியே கோயில் சுத்தி வாங்கப்பா, கோயில் சுத்தி வாங்க, கோயில் சுத்தி வாங்க, கோயில் சுத்தி வாங்க. தீ மிதிக்கிறவங்க எல்லாரும் கோவிலை சுத்தி அப்படியே வாங்க. கோவிலை சுத்தி வந்து நில்லுங்க, கோவிலை சுத்தி வந்து நில்லுங்க. அந்த சேர்ல எடுத்து போட்டுருப்பா, அந்த சேரை ஓரத்து போடு, அந்த சேரை எடுத்து போடு, ஓரத்து போடு, ஓரத்து போட்டுருங்க, ஓரம் போடுங்க. வழியில் யாரும்.